வாழ்க வளமுடன். இன்னைக்கு சந்திராமா சமையலில் வெஜிடேரியனில் எப்படி எப்படி என்னென்ன செய்யலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். சாம்பார், கூட்டு, வறுவல், பொரியல், இது 3 ஐட்டமும் நம்ம ஒரே நாளில் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. முதல் ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் கடலப்பருப்பு சேர்ப்பாங்க கூட்டுன்னு சொன்னால், நான் கூட்டுக்கு ரொம்ப கடலப்பருப்பு சேர்க்க மாட்டேன். அதை விட துவரம்பருப்பு சேர்த்தோம்னா டக்குன்னு வெந்துடும். அதனால துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி, துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி, பச்சை பயிறு ஒரு கைப்பிடி. இது ஏன்னா நம்ம ஒரே ஒரு காய் சவுச்சவு சிறுபருப்பு ரெண்டுத்தையும் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு கால் அவர் ஊற விட்டு கழுவி வச்சுருக்கேன்.
பச்சை பயிர் தான் சிறுபருப்பு.
அதை முதல்ல குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரே ஒரு சவுச்சவு எடுத்துருக்கிறதுனால கொஞ்சமாக கூட்டு வந்தாலே போதும். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, காரத்துக்காக 3 பச்சை மிளகாய். அந்த சவுச்சவையும் இதிலேயே சேர்த்துருங்க. சிறுவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு சவுச்சவை எடுத்து சவுச்சவ் கூட்டு. அதுக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு. நான் நார்மலாக கொஞ்சோண்டு எங்கள் வீட்டு மிளகாத்தூளையும் சேர்ப்பேன். சரி, ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது, அதனால் சேர்க்கல. ஒரு ஸ்பூன் உப்பு, அவ்வளோதான். இதை ஒரு 3 விசில் குக்கரில் விட்டுடலாம். விட்டுட்டாலே ரெடி ஆகிடும் கூட்டு. சின்ன டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். மூடி போட்டு ஸ்டோவில் வச்சிடலாம். இது ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஏன்னா பச்சை பயிர்னா எங்களுக்கு தெரியாது, சிறுபருப்புனா தான் எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு எதுதான் தெரியும், ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கோங்க.
இல்ல இல்ல, மோஸ்ட்லி வந்து அப்போலாம் வந்து பச்சை பயிறு தானே சொல்லுவாங்க.
ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன் தெரியாது.
இப்பதானே சிறு
பச்சை பயிர்னா பச்சை கலர் தானே இருக்கும், இவங்க எல்லோ கலர்ல போடுறாங்க.
அந்த முழு பயிர் வரும்ல, அததான் சொல்லுவாங்க.
அது முழு பயிர் வேற, முழு பயிர் வேற, கூட்டுகளுக்கு போடுற பயிர் வேற.
ம்.
அது முழு பயிர்லாம் ஒரு வாட்டி கிரேவிலாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளான விஷயம்தான் சமையல். வேலைக்கு போகிறவங்க கூட என்ன செய்யலாம், நைட்டில் ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி அன்னன்னைக்கு தேவையானது மொத்தமாக ஃப்ரிட்ஜில் செஞ்சு ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மறுநாள் காலைல என்னன்னு நீங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி சமைச்சிங்கன்னா ஈஸியாக சமைச்சிடலாம். சரியா? வாங்க, உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவலுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன்றதை காமிக்கிறேன். 4 உருளைக்கிழங்கு எடுத்து 3 விசில் விட்டு வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டே ரெண்டு வெங்காயம், ஏன்னா தொக்கு கம்மியாக இருந்தால் போதும்ன்ட்டு 2 வெங்காயம் 2 தக்காளி. கூட இப்போ பச்சை பட்டாணி வர்றதுனால பச்சை பட்டாணி ஒரு சின்ன கப்பு. இதை 3 நாலுத்தையும் சேர்த்து உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தெரியுதா? இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன்.
ஜாஸ்தியாக ஊற்றிட்டோன்னா 4 ஸ்பூன் எண்ணெய் ஆயில் ஊற்றியாச்சு. உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா செய்கிறதுக்கு அது காயுது. நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சோண்டு கடுகு, ஒரு 4 பல்லு பூண்டு நசுக்கி அதில் போட்டு எண்ணெயிலே போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ 4 பல்லு பூண்டு நசுக்கியிருக்கேன். பூண்டு கறிவேப்பிலையை அந்த கடுகுல சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சு வந்தோடனே லைட்டாக இப்போ 2 வெங்காயத்தை அதில் சேர்த்தேன். வெங்காயம் வதக்கம், கொஞ்சம் உப்பு. எனக்கு வதங்கிருச்சு. இப்போ அதில் தக்காளியை சேர்த்துடலாம். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு மசாலாக்கும் தேவையானது ரெடி ஆகிடுச்சு.
இன்னொரு அடுப்பு காலியா இருக்கு, அதுல என்ன போட
இன்னொரு அடுப்பு காலியாக இருக்குது, அதுக்கு சாம்பார் போடணும். ஆனால் வதக்கணும்ல, நான் தானே எல்லாம் செய்யணும். அதனால வெயிட்டிங்கில் இருக்கு. 3 விசில் வந்துருச்சு. சௌ சௌ போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. அந்த ஸ்டீம் அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம்.
ம்.
பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா கலந்தாயிடுச்சு. இப்போ இதில் வெங்காயம் தக்காளியே போடாதே கூட கொஞ்சமாக போட்டு கூட செய்யலாம். அதில் எதுவுமே இல்லாத இருக்கும். எங்களுக்கு இப்படி பிடிக்கும். அதனால் 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், எங்கள் வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டால் அப்படியே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் உப்பு 1 ஸ்பூன் இதை போட்டு கலந்து விட்டுட்டு மோர் தண்ணி முதல்ல கலந்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். அதனால பச்சை பட்டாணி முதல்ல கலந்துட்டு சும்மா கொஞ்ச நேரம் ஒரு ஆவி வரட்டும், அதுலேயே அது வெந்துடும். அதுக்கு லைட்டாக, ஏன்னா எல்லாம் ஏற்கனவே வெந்து இருக்கிறதுனால நீங்கள் நிறைய தண்ணியை ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படி கிரேவி வர வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கலந்து மூடி போட்டுருங்க.
பட்டாணி வேகட்டுங்க.
அது கொஞ்ச நேரத்தில் அது ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு அதில் போட்டு திருப்பியும் ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுட்டிங்கன்னா வாங்க உருளைக்கிழங்கு மசாலா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, பச்சை பட்டாணி நம்ம போட்டது அப்படியே கலந்து வெந்து வந்திருக்கு. இதில் நம்ம வேக வச்சு ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க அந்த 4 உருளைக்கிழங்கையும், ஏன்னா அப்பயே சேர்த்துட்டோம்னா அது ஒரு இது கூட அலைஞ்சிரும், அதுக்காக தான் சேர்க்கல. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அதை சிம்மில் வச்சே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவலும் சொல்லலாம், மசாலா சொல்லலாம், எது வேணால் பேர் வச்சுக்கலாம், எல்லாம் நம்ம இஷ்டம்தான். ஓகே, உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்க. அவ்வளோதான் உருளைக்கிழங்கு மசாலா
சும்மா கோல்டு கலர்ல இருக்கு.
பார்க்குறதுக்கு.
கோல்டு விற்கிற விலைக்கு கோல்டு வாங்க முடியாது.
உங்கள் வில்லேஜ் கறிவேப்பிலை போட்டோம், திருப்பி கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ரெடி. பாருங்க பாருங்க, உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. முன்னெல்லாம் ரொம்ப நேரம் ஆகிறதுக்கு காரணம் மிளகாத்தூள் அப்படி அப்படியே போடுறதுனால அந்த வாசனை அடங்கிறதுக்கு எல்லாரும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சிம்பிள், டக்குன்னு முடிச்சாச்சா, கேஸ் ஆஃப். உருளைக்கிழங்கு மேலே முடிஞ்சிச்சு. அடுத்து கூட்டுக்கு எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ஸ்டீம் ரெடியாகி வந்துட்டுருக்கோம். இப்போ கூட்டு எப்படி ரெடி ஆகிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு கரண்டி எடுத்து அதை இப்படி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். எண்ணெய் 2 ஸ்பூன், கடாய் காஞ்சிருச்சு. தாளிப்புக்காக எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கோம். கொஞ்சம் கூட்டுக்கு தாளிப்பு எப்படின்னு சொல்கிறேன். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு கடுகு, 2 வரமிளகாய், ஏன்னா அதில் நம்ம பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கோம், அதுக்காக. ஒரு 4 பல்லு பூண்டு, இதெல்லாம் இப்படி வதக்கும். கொஞ்சம் லைட்டாக 2 கறிவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ தேய்ச்சி வச்சுருக்கேன், விசில் வந்து வச்சுருக்கேன். அந்த கூட்டு எடுத்து இதில் கலந்துடலாம். இது கொஞ்சம் இந்த தண்ணி இதுவானோடனே லைட்டாக தேங்காய் துருவல்,
இப்பயே போட்டுடலாமா?
போட்டுடலாம். அது கொதிச்சாதானே அது வாசனை வராத இருக்கும். கடைசியாக போட்டிங்கன்னா அது சூடு இல்லைன்னு சொன்னால் தேங்காய் டக்குன்னு ஸ்மெல் வந்துடும் கூட்டில். அந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகும்போதே நீங்கள் தேங்காய் துருவல் அதில் லைட்டாக சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் ஏற்கனவே துருவி வச்சுருக்கேன், அந்த தேங்காய் துருவலை லைட்டாக சேர்த்தாச்சு.
ஆமா.
கூட்டு ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் தண்ணி வந்து அதிலேயே சுண்டிடும்.
ஆ ஆ.
அம்மா கூட்டு வேலை ரெடி ஆகிடுச்சு, முடிஞ்சிருச்சு. அடுத்து பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி பண்ணிடலாம்.
செஞ்சுட்டேன் ஆண்டி, அவ்வளோதான்.
சீக்கிரம் வச்சுட்டேன் நான்.
கடாய் அடுப்பில் வைங்க.
நீ ரெடி ஆயிடுச்சுன்னா அடுத்து அந்த வேலையை பார்த்துக்கலாம்.
ஆ ஓகே, Ready ready.
கடாய் வச்சாச்சு, 2 ஸ்பூன் ஆயில் போட்டாச்சு. அதில் இப்படி காமி.
இந்தாங்க, கட் பண்ணியாச்சு. என் வேலை முடிஞ்சிச்சு, தாளிச்சிருங்க.
கட் பண்ணிட்டியா? தாளிச்சிடறேன், ஒரு செகண்ட். என்ன ஆயில் காயுதுமா? பீன்ஸ் கேரட் பொரியல் அடுத்து ரெடி பண்ணுறோம். அந்த பீன்ஸ் கேரட் பொரியலுக்கு நம்ம 2 வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம். உளுத்த பருப்பு, கடுகு கொஞ்சம். எண்ணெய் ஆயில் காய்ச்சி கடுகு போட்டுட்டோம். அதுலேயே உளுந்தையும் வரமிளகாவையும் சேர்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டா அது பொரிஞ்சிடுது பாருங்க. அது கொஞ்சம் அது ப்ரௌனிஷ் வரும்போதே கொஞ்சோண்டு 2 பல்லு பூண்டு தட்டி போட்டிங்கன்னா வாசனையாக நல்லாயிருக்கும். 2 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன் நான், அதில் சேர்க்க போகிறேன். இதில் பூண்டு கொஞ்சம், கறிவேப்பிலை, பூண்டும் கறிவேப்பிலையும் அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணி முடிச்சுட்டு அரைச்சி வச்ச பீன்ஸ் கேரட் பொரியலை பீன்ஸ் கேரட்டை இதில் சேர்த்துக்கலாம்.
என்னக்கா கேட் கீ எங்கே இருக்கு?
பீன்ஸ் கேரட் ரெடி ஆகிட்டே இருக்குது. அதை சேர்த்துட்டுமா அதில் இப்போ கொஞ்சம்
என்னக்கா கேட் சாவி எங்கே வச்சிருக்கீங்க?
கேட் சாவியா அங்கேயே இருக்கு பாருங்க.
சோப்பா வண்டியே இருக்குமா?
சரி, நான் மீஷோவில் ஒரு டெலிவரி வந்திருக்கு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வா. அதில் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போதும். கேரட் பொரியலுங்களுக்கெல்லாம் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அப்புறமா போட்டுக்கலாம். சேர்த்து இப்படி ஒரு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக, வேணால் நம்ம சிறுவாக கட் பண்ணியிருக்கோம், அதனால் நிறைய தண்ணி தேவைப்படாது. திட்டமாக சும்மா அதை தெளிக்கிற அளவுக்கு இந்த பாருங்கள், கொஞ்சமாக ஒரு கைப்பிடி தண்ணி எடுத்து அப்படி தெளித்து மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஒரே பாத்திரம் நம்ம நிறைய பாத்திரத்தில் எடுத்துன்னு கூட சமைக்கும் போது ரொம்ப டென்ஷன் ஆக வேணாம். எடுத்தோமா ஒரு வேலை முடிஞ்சுதான் ஒன்று இது பண்ணிக்கலாம். மூடி போட்டாச்சு.
போனீங்களே, வந்தாச்சா? ஆளே அட்ரஸே காணோம்.
பேபி சீட், பாப்பா உட்கார்றதுக்காக ஃப்ரண்ட்ல வண்டியில் ஃபிட் பண்ணுறதுக்காக சீட் ஆர்டர் பண்ணிருக்கேன்.
ஆஹா.
5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். மூடி போட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். வாங்க, 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பீன்ஸ் கேரட் பொரியல் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் வெந்து வந்துருச்சுங்களா? அவ்வளோ. ஒரு வாட்டி திறந்து பாருங்கள். ஒரு வேளை வேகலைன்னு சொன்னாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி அதில் தெளிச்சுக்கலாம். திட்டமாக தண்ணி தெளிச்சா டக்குன்னு வெந்து வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான் விஷயம். இது பாருங்க, நசுக்கி பார்த்தா வெந்துருச்சு பாருங்க. இதில் தேங்காய் துருவலை சேர்த்து பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த சூட்டுக்கே அந்த தேங்காய் சரியாக போயிடும். ஒரு பவுலில் மாற்றிடலாம்.
கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சா? சாம்பாருக்கு காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். சாம்பார் எடுத்து கூட்டி வச்சிருங்க,
ஒரு நிமிஷம்,
சீக்கிரம் பசிக்குது.
10 நிமிஷத்துல ரெடி ஆகிடும் சாம்பார். எல்லாம் ரெடியாக இருக்கு. மணிமேகலை எல்லாம் ரெடி பண்ணிட்டியா சாம்பாருக்கு?
எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சிங்க. நீங்கள் கரெக்டாக மெஷர்மெண்ட்லாம் சொல்லிடுங்க.
நான் வந்து அளவு அது என்ன எப்படி அது வேணும்னு நான் சொல்கிறேன்.
அதாவது நீங்கள் சொல்லிடுங்க.
சாம்பாருக்கு எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம், தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் எல்லா காயும் போட்டு சாம்பார், முள்ளங்கி அவரைக்காய் வச்சுருக்கேன் கட் பண்ணி. ஒரு 3 கத்திரிக்காய், ஏன்னா கத்திரிக்காய் போட்டால் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் சாம்பார். அதனால் எந்த காய் போட்டாலும் கூட ஒரு 2 கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்து கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வேக வச்சு அந்த பருப்பு தனியாக ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கு புளிக்கு கொஞ்சமாக புளி எடுத்து கரைசல் பண்ணி புளி ரெடியாக வச்சுருக்கேன்.
புளி அளவு காமிங்க.
கொஞ்சம் போதும், ஒரு லெமன் சைஸு போதும் புளி.
ஒரு லெமன் சைஸ், அவ்வளோதான். குட்டி லெமன் சைஸ்.
அதை கட் பண்ணி அதையும் கழுவி ஊற வச்சு இது ரெடி வச்சுருக்கேன். இதுதான் சாம்பாருடைய ஐட்டம். சாம்பார் எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆன்ட்டி ஒரே கடாயே வேலையே முடிச்சிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. சும்மா பாத்திரத்தில் இழுத்துக்கிறத விட என்ன பண்ண போகிறோம், அதையே வாஷ் பண்ணிவிட்டு வச்சுட்டு குக்கரில் ஒரு விசில் விடுவேன்.
அதையே வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் அதிலே செஞ்சுக்கலாம், அவ்வளோதான்.
ஆனால் இந்த காயை
சீக்கிரம் செய்யுங்க ஆண்டி சாம்பார். ஒரு காய் செஞ்சாலே பசிக்கும். நீங்கள் நம்ம வீட்டில் காய் கூட்டு உருளைக்கிழங்கு ரொம்ப பசிக்குது. வாசனைக்கு அதுக்கும் வயிறு கப கபன்னு.
ஏதோ ரெடி ஆகினே இருக்குது. கடகடன் ரெடி ஆகிடும். 5 நிமிஷம் எல்லாம் ரெடி பண்ணி தானே வச்சுருக்கோம்.
என்ன ஒன்று, ஒரு வடை பாயாசம் ஒரு அப்பளம் செஞ்சோன்னா தலைவாழை இலை போட்டு ஒரு ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்ட மாதிரி ஆகிடும்.
அப்பளம்லாம் ரெடியாக இருக்குது. அப்பளம்லாம் ரெடியாக இருக்குது.
ஃபுல் மீல் சாப்பிட்ட திருப்தி வந்துடும்.
அப்பளம் ரெடியாக இருக்குது. வடை மட்டும்தான் பண்ண முடியல,
வடை பாயாசம், வடை பாயாசம் செஞ்சால் ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடச்சிரும்.
ஒன் மோர் என்ன வேணும்? வடை பாயசம் வேணுமா?
கிடச்சிருக்கோம். ஆனால் வடை பாயசம் நேற்று தான் நாங்கள் நியூ இயர்ன்றதுனால செஞ்சோம். அதனால தான் இன்றைக்கி நாங்கள் அந்த மெனுவில் கொண்டு வரல.
Next time.
Next time வடை பாயாசம், சக்கரை பொங்கல் எல்லாம் செய்யலாம்.
அதான் பொங்கல் வரப்போதே சேர்த்து சக்கரை பொங்கல் செஞ்சு
ஒரு 4-5 ஸ்பூன் ஆயில், ஏன்னா வந்து சாம்பார் 4 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் காயட்டும். வடகம் கஷ்டம்னு நினச்சா கஷ்டம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நாங்கள் எங்கள் வீட்டில் வடகம் தான் தாளிப்போம். சாம்பாருக்கு, காரக்குழம்புக்கு, மீன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே வடகம் போடுறோம்.
வடகம் எப்படி போடணும்னு ஒரு வீடியோ போடணும் ஆண்டி.
போடலாம். வடகம், பஞ்சு மாவு, மிளகா பொடி, சாம்பார் பொடி, அப்புறமா இட்லி பொடி, அதுக்கப்புறம் வந்து கறிவேப்பிலை பொடி கூட பண்ணி வச்சுக்கலாம்.
இட்லி பொடி கூட போடணும்.
அதெல்லாம் பண்ணி வச்சா ஈஸியாக இருக்கும். பசங்க ஸ்கூலுக்கு அனுப்புகிறவங்களாம் டக்குன்னு பண்ணலாம்.
இந்த முருங்கைக்கீரை பொடி பண்ணணும் ஆண்டி.
பூண்டு போட்டாச்சு அதில் கொஞ்சமாக.
கம்மியாக கூட போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எங்கள் மருமக உரிச்சு வச்சிருவா இதெல்லாம், அதனால நான் நிறைய நிறைய போடுறேன்.
ஆனால் சின்ன வெங்காயம் ஃப்ளேவர் தான் நல்லா இருக்கும்.
நல்லா கொஞ்சம் அதே மாதிரி லைட்டாக உப்பு போட்டுடலாம். எந்த வெங்காயம் மாத்திரம் லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா அது டக்குன்னு இதுவாயிடும், நல்லா தான் இருக்கும்.
பொரியல்.
வாங்க வெங்காயம் வதக்கட்டுக்கு பாருங்க. இப்போ 2 தக்காளி அதில் சேர்க்கணும். வதங்கிடுச்சு பாருங்க. தக்காளி வெங்காயம் ரெண்டும் கலந்த மாதிரி கரெக்டாக இருக்குங்களா? இப்போ இதில் நம்ம வச்சுருக்க முள்ளங்கி அவரைக்காவை போட்டு அதையும் ஒரு கலரி விட்டுக்கலாம். கத்திரிக்காவை கடைசியாகவே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் டக்குன்னு வெந்து வந்துடும். எல்லாம் வதங்கிடுச்சு. இதுலேயே இப்போ அந்த கத்திரிக்காவையும் சேர்த்துட்றேன். எப்போவும் சொல்கிற மாதிரி எங்கள் வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் கூட போடலாம், புளி போட போகிறோம்ல. 2 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள். ஏற்கனவே மஞ்சள் தூள் வந்து நம்ம அதில் பருப்பில் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் பருப்புலேயே நான் பெருங்காயத்தூள் மஞ்சள் தூள் சேர்த்து தான் பருப்பை 3 விசில் 4 விசில் 5 விசில் கூட விடுவேன். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சா? இதெல்லாம் ஒரு கலந்துட்டு இதுலேயே கொஞ்சம் வேக விடணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் என்ன செய்வேன், கலந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அதே சின்ன குக்கர் எடுத்து வச்சு அதில் விட்டு எல்லாத்தையும் அதில் போட்டுருவேன். போட்டு ஒரே விசில் விட்டிங்கன்னா அந்த காயெல்லாம் வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி
டைரக்டர் யாரு?
எல்லாம் ரெடி பண்ணி குக்கரில் போட்டு மூடியாச்சு. அந்த காய் கடாயிலேயே வேகணும்னா கொஞ்சம் லேட் ஆகும் நமக்கு. இந்த சின்ன குக்கர் ஏதோ ஒரு குக்கர் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதில் போட்டுட்டு ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா காய் வெந்துருச்சு, ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இருங்க, ஒரே ஒரு விசில் வந்துடுச்சு. குக்கரு ஆஃப் பண்ணிடலாம்.
என் தங்கச்சி பாருங்க.
ஒரு விசில் வந்துச்சு, ஸ்டீம் நின்றுச்சு. ரிலீஸ் பண்ணலாம் வாங்க. பாருங்க, அந்த காயெல்லாம் நல்லா வெந்து வந்துட்டுருக்கும். ஓகேவா? இப்போ இதில் நம்ம நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த புளியை இதில் ஊற்றணும். திருப்பி கொஞ்சம் ஒரு வெடி கட்டிட்டு இந்த புளி ஊற்றி புளி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். புளி வாசனை கொதித்து முடித்த பிறகு தான் நான் பருப்பு இதில் ஊற்றுவேன். புளி ஊற்றியாச்சு. 5 நிமிஷம் அந்த புளி தண்ணி கொதி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொதிச்சிச்சிங்களா? கொதிச்சு முடித்த பிறகு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு, அந்த பருப்பு தண்ணியை அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. இன்னும் கொஞ்ச நேரம் இதை கலந்து இது சாம்பார் கொதிக்கணும். அதில் நமக்கு உப்பு கம்மியாக இருக்கும். கொஞ்சோண்டு சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் கலந்து போட்டுட்டு தண்ணியிலேயே அதை மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டா நமக்கு அங்கே போய் கட்டி கட்டியாக நிற்காது. மிக்ஸ் பண்ணாத நீங்கள் அப்படியே அந்த சாம்பாரில் போட்டிங்கன்னா அங்கே போய் அது அங்கங்கே அங்கங்கே நிற்கும். அதுக்காக தான் இதை மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டாச்சு. அவ்வளோதான், சாம்பார் ரெடி. கொஞ்ச நேரம் கொதிக்கணும். வாசனை பார்க்கும் போதே உப்பு கம்மியாக இருக்குது, அதனால இன்னொரு ஸ்பூன் உப்பு கலந்து.
வாசனையிலே தெரியுமா உங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்குன்ட்டு?
எனக்கு வாசனையிலேயே தெரியும். உங்களுக்குலாம் நீங்கள் வேணால் டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுன்னா சாம்பார் ரெடி. வேணும்னா எக்ஸ்ட்ரா தாளிப்பு கொடுக்கலாம், இல்லைனாலும் அப்படியே சாப்பிட்லாம். கொத்தமல்லி தூவிட்டு கொதிச்சிச்சுமா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அவ்வளோதான். அதில் மேலே ஒரு கொத்தமல்லி போட்டோம்னா மேலே முடிஞ்சிச்சு. தள்ளி அந்த புளி பருப்பு தண்ணி ஊற்றி சாம்பார் பொடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம், அந்த எப்படி உங்களுக்கு அந்த கொதி வரதை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? சாம்பார் ரெடி. தூவி விடுவேன். வாசனையாக நல்லாயிருக்கும். கறிவேப்பிலாம் நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். சாம்பார் ரெடி. முள்ளங்கி, அவரைக்காய், கத்திரிக்காய் போட்டு ஒரு சாம்பார். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்னென்ன செஞ்சுருக்கோம் பார்க்கலாம் வாங்க. சாதம், சாம்பார், கூட்டு, உருளைக்கிழங்கு மசாலா, கேரட் பீன்ஸ் பொரியல், ரசம், அப்பளம். இதில் இன்னொன்று கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா, இந்த சாம்பாரை இட்லி செஞ்சு இட்லிக்கும் இட்லி சாம்பாராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு என்ன செய்யலாம், மீந்ததுன்னு சொன்னால் பசங்களுக்கு தோசையில் உருளைக்கிழங்கு போட்டு மசாலா தோசை மாதிரி அவங்களுக்கு ஊற்றி கொடுக்கலாம். பீன்ஸ் கேரட் பொரியல் பிடிக்காத பசங்களுக்கு கூட சாதத்தில் கொஞ்சோண்டு கலந்து ஒரு நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்படியே நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் எது வேணாலும் சமையலில் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஹாய், வாங்க எங்க சந்திராம்மா சமையல் எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்க்கலாம்.
பசி எடுத்துருச்சு.
ஹாய் அக்கா, ஹாய் சொல்லு.
டைம் 2 மணி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம் நாங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஹாய் சொல்லு, அண்ணனுக்கு ஹாய் சொல்லு.
நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு இதே மாதிரி ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay, bye.
பாய்.